kptv நேயர்களுக்கு வணக்கம். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா அந்த லைக் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். இவங்க வந்து ஜெயந்தி கண்ணப்பன், உங்கள் எல்லாருக்குமே நல்லா தெரியும். நான் இவங்களை வந்து இன்றைக்கி கண்டிப்பாக பார்த்தே ஆகணும்னு ஒரு முடிவு பண்ணேன். அதுக்கு என்ன காரணம்னா, நான் வந்து இந்தியா கிளிட்ஸ்க்காக ஒரு இன்டர்வியூ வந்து என்னை பண்ண சொல்லி கேட்டாங்க. சரின்னு சொல்லி மோகன் சர்மா அவர்களை வந்து நீங்கள் இன்டர்வியூ பண்ணணும் அப்படின்னு சொல்லி என்னை கேட்டாங்க. என் சீரியலில் நிறைய சீரியல் அவர் ஆக்ட் பண்ணியிருக்கார். கிட்டத்தட்ட வந்து ஒரு ஏழு எட்டு சீரியலுக்கு மேலே எங்கள் சீரியலில் அவர் ஆக்ட் பண்ணியிருக்காரு. ஸோ அதனால் என்னன்னு சொல்லி நான் இன்டர்வியூ பண்ண போனேன். ஆனால் போன இடத்துல எதிர்பாராத விதமாக அவர் பல குற்றச்சாட்டுகளை லக்ஷ்மிகா மேலே வச்சார். அதில் வந்து சிலதெல்லாம் எனக்கு டைஜஸ்டே பண்ண முடியல. ஸோ சில விஷயங்கள் வந்து நானும் அப்போ ரொம்ப சின்ன பொண்ணு, சிலதெல்லாம் எனக்கு தெரியும், அபண்டமான புழுகுன்னு தெரியும், சிலது வந்து எனக்கு தெரியாது. அதனால் என்னை விட இந்த விஷயத்த நல்லா தெரிஞ்ச ஜெயந்திகாவை விடக்கூடாதுன்னு சொல்லி, ஏன்னா ஒரு எப்பவுமே இந்த கல்யாணம் பண்ணவங்க பண்ணுற ஒரு பெரிய தப்பு என்னென்னா, பொண்டாட்டிக்கிட்ட இருந்து பிரிஞ்ச உடனேயே அவளை வந்து ரொம்ப ஒரு கெட்டவளாக வந்து பண்ணிடுறாங்க.
ஐயோ! பேசக்கூடாது.
அதுவும் இப்போ அவங்களுக்கு திருமணமாகி முப்பத்தெட்டு வருஷமாக வந்து அவங்க ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க இன்னொரு ஹஸ்பண்டோட.
கண்டிப்பா.
ஸோ அவங்கள பற்றி பேச இவருக்கு என்ன ரைட் இருக்குது? ஏங்க நீங்கள் இதை இப்போ சொல்கிறீங்களே, அங்கே கேட்கறதுக்கு என்ன, அந்த இடத்துல என்னால் கேட்க முடியல. Because that is outside channel. என்னால் என்னால் வந்து நிறுத்துங்க, நான் இதுக்கு மேலே இந்த இன்டர்வியூ பண்ண விரும்பலன்னு தான் என்னால் சொல்ல முடிஞ்சதே தவிர, என்னால் வந்து மேற்கொண்டு அங்கேருந்து எந்திரிச்சு வெளியே நான் வந்து நடந்து போக முடியாது. Because that is not right. நான் அந்த சேனலை அவமானப்படுத்துகிற மாதிரி ஆகிடும். ஆனால் இதில் சில விஷயங்களை நான் வந்து கண்டிப்பாக இவங்ககிட்ட கேட்கணும்னு இருக்கேன். ஜெயந்திகா, எனக்கு நீங்கள் ஓகே சொன்னதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
ஐயோ!
ஏன்னா சில விஷயங்கள் ஜனங்களுக்கு வந்து எப்போவுமே சினிமா ஆர்டிஸ்ட்னாலே ஒரு விதமாக கேவலமாக அவங்கள பற்றி ரொம்ப தரக்குறைவாக பேசுகிறாங்க. அது எவ்வளோ தப்புங்கிறது உங்களுக்கு தெரியும். எல்லாருமா அந்த மாதிரி
இப்ப பேசுறாங்கல்ல, இப்ப சமூகத்துல என்ன நடக்குது?
நல்ல விஷயம் எதுவாக இருந்தாலும் சினிமா ஆர்டிஸ்ட் வேணாம்.
இல்ல, இப்ப வெளியே என்ன நடக்குது? திரையில தோன்றாம, திரையில இல்லாம மத்த இடத்துல நம்ம எவ்வளோ பார்க்குறோம். YouTubeல மத்த நேரடியாவே பார்க்குறோம். எல்லாமே மாறிடுச்சு. ட்ரெஸ்ஸு போடுறதுலேருந்து அவங்க வாழ்க்கை முறை, லைஃப் ஸ்டைலே மாறிடுச்சு.
கண்டிப்பாக
இப்ப எல்லா சலவங்க என்கிட்டயே சொல்லுவாங்க, ஐயோ திரையுலக மகளிரை கையெடுத்து கும்பிடணும் போல இருக்குன்னு சொல்ற அளவுக்கு இன்னைக்கு வந்து விஷயங்கள் மாறிட்டுங்க.
வீட்டில் வேலை செய்கிறவங்க கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய அந்த கட்டிங் பண்ணி போடுற ப்ளவுஸு அவ்வளோ வந்து மாடர்னாக இருக்குது. ஓகே, அவங்க ஆசைப்படுறாங்க, போட்டுக்கிறாங்க, அது நமக்கு ரைட்டு கிடையாது, புரியுதுங்களா?
போடட்டும், அது
பட் எல்லாருமே அந்த மாடர்னிட்டியை விரும்புகிறாங்க.
மாடர்ன் இல்லை, அந்த ப்ரொவகேட்டிவாக பண்ணக்கூடாதுடா. மாடர்னிட்டியில கூட ஒரு மரியாதை கொடுக்குறாப்புல ட்ரெஸ் பண்ணா பரவாயில்ல.
எனக்கு தெரிஞ்சுக்கா, நம்ம தமிழில் வந்த ஒரு நம்ம வந்து ஒரு ஒரு கட் ஆஃப் கூட வச்சுக்கலாம்.
ஐயோ
ஒரு சர்டன் டைம் வரைக்கும் எந்த ஆர்டிஸ்ட்டுமே அந்த மாதிரி ப்ரொவோகேட்டிவாக இருக்கல.
கிடையாது. ஃபுல்லி கவர்டு.
அதுக்கப்புறமா வந்த ஒரு ஜெனரேஷன்
நீங்கள் எல்லா சரோஜா தேவி அவங்க போடுறது ப்ளவுஸ், அந்த அக்கா போடுற ப்ளவுஸு, தேவிகா இவங்கெல்லாம் பார்க்கும்பொழுது எப்படி அவங்கள அந்த இடுப்பில் அந்த கொஞ்சம் இவ்வளோ தூரம் தான் தெரியும்ல, இப்போ ஸ்லீவ்ஸோட அந்த மாதிரி ரொம்ப மரியாதையாக ஒரு கண்ணியமாக.
கண்டிப்பாக இதில் வந்து அவர் என்ன பண்ணிட்டாருன்னா, நேற்று அவர் ஃபஸ்ட்டு சொன்ன ஒரு அக்யூசேஷன் என்னன்னா, அவங்க பாம்பேக்கு ஒரு ப்ரோக்ராம்க்கு வந்திருக்காங்க, ஏதோ ஒரு லக்ஸுக்கோ எதுக்கோ ஒரு ஆடுக்காக வந்திருக்காங்க. இவர் ஃபோன் பண்ணி ஷாப்பிங் வாங்குன்னு சொல்லி கூப்பிட்டாங்களாம். இவர் வந்து அங்கே கூட போனாராம். போனவர் அங்கே வந்து அப்படியே அவங்க ஹோட்டலுக்கு கூப்பிட்டு போனாங்களாம். இல்லை இல்லைம்மா நான் வந்து கல்யாணம் பண்ணாமல் தப்பெல்லாம் பண்ண மாட்டேன், குங்குமம் இருந்தால் குடுமான்னு சொல்லி குங்குமம் கேட்டு வச்சுட்டு தான் நான். இது வந்து ஒரு கொச்சையாக வெளியில் பேசுகிறது. ஆணும் பெண்ணும் ஒரு இடத்துல வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் நேசிக்கிறாங்க, அந்த நேசித்து அந்த அன்பில் ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து ஒரு வேளை ஒன்றா இருக்கிறாங்க அப்படின்னா இது எப்படி நீங்கள் வந்து கொச்சையாக்க முடியும்? இதை
ஐயோ, எனக்கு இதை சொல்லும்போது எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்கு. அவங்க யார் எல்லாத்தையும் விடுங்க, அவங்களும் ஒரு சக நடிகை, அவங்களும் வந்து அவங்க கூட நடித்தவங்க. அவங்கள நம்ம வந்து எந்த காலகட்டத்திலையும் லக்ஷ்மியின் அம்மான்னு இல்லை, யாரையுமே விட்டு கொடுத்தா அது மாதிரி வந்து பே இப்போ இவங்களே இந்த சினிமா உலகத்தில் இருக்கவங்க இவங்க பேசுனா அப்போ வெளியில் இருக்கவங்க எவ்வளோ கேவலமாக பேசுவாங்க.
எவ்வளோ பேசுவாங்க. அது மட்டும் இல்லை, எனக்கு லக்ஷ்மிகாவை தெரிஞ்ச வரைக்கும், நான் லொக்கேஷனில் அவங்கள பார்த்த வரைக்கும் அவங்க ஒரு ஷூட்டிங் சாப்பாடு கூட சாப்பிட மாட்டாங்க.
இன்றைக்கி கூட அவங்க ரொம்ப டிஸ lakshmi மாவை இன்ன வரைக்கும் கூட என்ன ரொம்ப வெரி டிசிப்ளின்.
வீட்டில இருந்து எடுத்துகிட்டு போகக்கூடிய ஒரு ஆள்.
அவங்க லைஃப் ஸ்டைலு காலை அவங்களே தான் இன்றைக்கும் குக் பண்ணுறாங்க.
அவங்களும் சவுக்காரமாவும் ரெண்டு பேருமே இது வரைக்கும் எனக்கு தெரிஞ்ச இண்டஸ்ட்ரியில் அவங்க சினிமா ஷூட்டிங் சாப்பாடு அவுட்டோரில் கூட சாப்பிட்டதில்ல.
அவங்களே எக்ஸ் ஆ
நம்பியார் அங்கிள், ஆம்பளையில் நம்பியார் அங்கிள், இவங்க மூணு பேர் தான்.
அதுக்கப்புறம் எப்படி தோட்ட வேலை செய்கிறாங்க, செடிக்கு தண்ணி இது பண்ணுறாங்க, நவராத்திரி விடாமல் வைக்கிறாங்க. எவ்வளோ வயசாகிட்டே இருக்கு, நான் கூட சொல்வேன் என்னென்னு. ஆனால் அது அப்புறம் வந்து உடம்பு அவங்க எவ்வளோ அழகாக ட்ரிம்மாக எப்படி வச்சுக்கோங்க, அதே எக்ஸசைஸ் அவங்க பண்ணுறாங்க. நீங்கள் நீங்கள் சொல்லப்போனால் மிலிட்ரி லைஃப் மாதிரி அந்த காலையில் ஏந்திரிக்கிறது எந்த டைம், அப்புறம் தூங்க போகிறது எத்தனை மணி. நீங்களாம் கண்ட நேரத்துக்கெல்லாம் உங்களுக்கு பேச முடியாது, ஒம்போதுக்கு மணிக்கெல்லாம் அவங்க படுத்துடுறாங்க. அவங்க உணவு கட்டுப்பாடு எல்லாமே ரொம்ப சரியாக இருக்காங்க.
இல்லை, ரெண்டாவது அவங்க ஒரு பிளஸ்டு சோலாக இருக்கிறதுனால தானே இன்னைக்கு வரைக்கும் அவங்களுக்கு கடவுள் வேலை கொடுக்குறாரு. எத்தனை பேருக்கு வேலை கிடைக்கிது இன்றளவும்.
கண்டிப்பாக
அவங்க கன்னடத்துலேயும் பாப்புலராக இருக்காங்க, மலையாளத்துலேயும் இருக்காங்க, தமிழ்லேயும் ஒரு வெப் சீரிஸ் கூட பண்ணக்கூடிய அளவுக்கு இன்றைக்கி மாடர்னில் இருக்கக்கூடிய வெப் சீரிஸ் கூட அவங்க ஆக்ட் பண்ணுறாங்க.
தேடி போய் அவங்கள இப்போ நம்ம அவங்க அந்த பாப்பா நம்ம சந்திரகலா டாக்டர் அவங்க தான் அந்த சீரியல் வெப் சீரிஸ் பண்ணும்போது அவங்க சொன்னாங்க. அது அது ரொம்ப பிரபலமாக பேசப்பட்டுச்சு அந்த வெப் சீரிஸ். அந்த மாதிரி அவங்க வந்து அந்த நடிப்புன்னு வந்துட்டுனா அந்த டெடிகேஷன் அதுதான் அவங்க எனக்கு தெரிஞ்ச lakshmi அந்த மொத்த உருவம் என்னென்னா அந்த தொழிலுக்கு அவங்க கொடுக்குற மரியாதை, அவங்க ஒரு டிசிப்ளின்டு அந்த மாதிரி ஒரு வாழ்க்கை அவங்க இன்னொருக்கு.
அதாவது அவங்க ருக்மணிக்கா சொன்னாங்களா, இனிமே இந்த மாதிரி ஒரு பெண்மணி இந்த உலகத்தில் பிறக்கவே முடியாதுன்னு சொன்னாங்களாம்.
யாரு சொன்னாங்க?
அவர் சொல்கிறாரு.
ஐயோ, ஓகே. ரெண்டு பேரும் சேர்ந்து வாழும் பொழுது அவங்களுக்குள்ள நடந்த விஷயங்கள், அவங்க குடும்பத்தார் சொன்ன கமெண்ட்ஸ் எல்லாம் இப்போ வந்து பேசுறது ஒரு டீசன்சியே கிடையாது. அது டீச அது ஒரு எத்திக்கலும் கிடையாது. அது வந்து அப்படி ஒரு ஒரு பப்ளிக்கில் சொல்லவும் கூடாது. ஒன்றா இருக்கும் பொழுதுங்கிறதெல்லாம் எடுத்து அந்த மா அதே அதில் அதை நான் கண்டிப்பாக கண்டிக்கிறேன்.
புரியுது.
அதெல்லாம் சொல்லக்கூடாது. அண்டு இன்னொன்று என்ன, அவங்க தாயார் அப்படி ருக்மணி அம்மா அப்படி சொன்னாங்கன்றது என்ன எவிடன்ஸ் இருக்குது?
என்ன ப்ரூஃப் இருக்கு? ஒரு எவிடன்ஸும் கிடையாது. ம்.
அதாவது இன்னைக்கு வந்து இவருக்கும் நல்ல வயசாயிடுச்சு, அபவ் ஒரு செவன்டி ஃபைவ் இருக்கும். இப்போ நம்ம வயது முதிர்ச்சி அடைய அடைய நம்ம மோர் பாலிஷ்டாக ஆவோமா, இந்த மாதிரி பேசிக்கிட்டு இருப்போமா?
ஆனால் இவருக்கு இத்தனை தடவை மூணு தடவை கல்யாணம் பண்ணியிருக்காருங்கிறதுல எனக்கு தெரியாது. உங்ககிட்ட பேசும்போது தான் எனக்கு தெரிஞ்சது.
மூணு தடவை திருமணம் நடந்தது. ஆமாம், மூணு தடவை.
ம்
முதல்ல அவங்க lakshmi அவர் திருமணம் பண்ணிட்டாரு. அதுக்கப்புறம் அடுத்தது ஒரு பெண் வந்து அவங்க கல்யாணம் பண்ணி அவங்களுக்கு ஒரு பையன் இருக்குது.
ம்
அந்த பையனே இப்போ கல்யாணத்துக்கு நிற்கிறான். அவனுக்கே தேர்ட்டி இயர்ஸ் இருக்கும்.
ம் ம்
அதுக்கப்புறம் அடுத்தது இப்போ அந்த கல்யாணம் நான் அட்டன் பண்ணேன்.
ம்
மூன்றாவதாக ஒரு திருமணம் பண்ணிக்கிட்டாரு, சாந்தி அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க வந்து ஒரு பரதநாட்டியம் டான்ஸர்.
இதெல்லாம் தெரியவே தெரியாது. ம்
அது சவேரால ரிசப்ஷன் நடந்தது, நாங்கள்லாம் போயிருந்தோம்.
ம் ம்
அந்த மூணு திருமணம் அவருக்கு நடந்தது. எப்படி நம்ம lakshmi அம்மா வந்து, ருக்மணி அம்மா வந்து நம்ம படங்களில் நிறைய நடிச்சிருக்காங்க. மணியோசை நிறைய படத்தில் நடிச்சிருக்காங்க அவங்க. அப்புறம் வந்து நம்ம நல்ல குடும்ப நண்பராக தான் இருக்கோம். இப்போ மோகன் வந்து நான் என்ன அவர் என்ன அந்த மாதிரி
இப்போ இது உண்மையா? அக்கா ஆறு லட்சம் கொடுத்து விட்டது அந்த வீடு வாங்காமல் அவர்.
அந்த வீட்டில் ஒரு பிரச்சனை இப்போ சமீபத்தில் வரும்பொழுது அப்போ நான் ஃபோன் பண்ணி நான் கேட்டேன் lakshmi அவங்க கேட்கும்பொழுது அவங்க சொன்னாங்க, ஆமாம் ஜெயந்தி, அப்போ நான் அதை வாங்க சொன்னேன்.
ம்
அப்போல்லாம் ரெஜிஸ்டர் பத்திரப்பதிவு ஆஃபீஸ்க்கு நம்ம போக வேண்டாம், கொடுத்து அனுப்பிச்சாலே அவங்க பதிவு பண்ணிவிடுவாங்க. அப்போ ஆக்சுவலி நான் தான் கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு நான் அது பண்ணது. பட் நான் இவர்கிட்ட கொடுத்து கணவன் ஆச்சேன் நீ போய் பதிவு பண்ணிட்டு வாங்கன்னு ப சொல்லும் பொழுது இவங்க வந்து அவர் தன்னோட பெயரில் அவர் பண்ணிக்கிட்டாரு அப்படின்னு வருத்தப்பட்டாங்க.
இது கண்டிப்பாக
நான் வந்து நிறைய சொத்தை நான் இழந்திருக்கேன். டி நகர் ஒரு தடவை நானும் அவங்க lakshmi மாவும் ஒன்றா காரில் ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கும்போது கூட என்கிட்ட சொன்னாங்க, டி நகரில் ஒரு வீடு அந்த பக்கம், இந்த வீடு கூட என்கிட்ட இருந்தது, நான் போ
அந்த ஹிந்தி பிரச்சார சபாக்கு பின்னாடி தெரு.
ஆமாம் அதுவும் இழந்தேன் நான் அப்படின்னு சொல்லிட்டு.
ம் ம்
சரி, அனுபவம் வருதுடா, வயது ஆகுது, அனுபவம் வருது. என்ன இருந்தாலும் நீங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருந்திருப்பீங்க இருந்திருப்பீங்க.
அதான்க்கா ஒருத்தர் பற்றி ஒருத்தர் பேசக்கூடாதுன்னு சொல்ல வரேன்.
பே ஆமாம், பேசக்கூடாது, அந்த மாதிரி சொல்லக்கூடாது. அவங்களும் ஒரு வாழ்க்கையில் எவ்வளவோ பேரை சந்திக்கிறாங்க. இருக்கும் ரெண்டு திருமணம் பண்ணியிருக்கலாம், மூணு திருமணம். இன்றைக்கி நான் தான் நான் சொல்கிறேன் பாருங்கள், என்ன திரையுலக பெண்மணிகளை சொல்கிறாங்க, வெளியே என்ன பெரிய பெரிய வீட்டிலெல்லாம் அப்படி நடக்குதுடா. அதெல்லாம் நம்ம இங்கே பதிவு பண்ண முடியாது. பெரிய பெரிய வீடுகள் எல்லாம் கல்யாணம் ஆகி கல்யாணத்துக்கு குழந்தைகள் நிற்பார்கள். அப்போ வந்து அந்த மனைவி வாக் அவுட் பண்ணிடுறா ஃபேமிலியை விட்டு. இதெல்லாம் எனக்கு தெரிஞ்ச ரெண்டு மூணு பெரிய வீட்டில் நடந்திருக்கு.
ஏன்க்கா எங்கள் வீட்டில் வேலை பார்க்குற ஒருத்தங்களுடைய பையன் அவனை வந்து கல்யாணம் பண்ணி பொண்ணை லவ் பண்ணி கூப்பிட்டு வரான்.
ம்.
அது ப்ரெக்னெண்ட்டாக வருது. கூப்பிட்டு வந்தோடனே இந்த அம்மா ஆவுன்னு கத்துது. நாங்கள்லாம் சேர்ந்து வேண்டாம் வேண்டாம், மாசமாக இருக்குது, நீ பண்ணி வச்சுட்டு, நீ வேண்டான்னு சொன்னால் மட்டும் கேட்க போகிறாங்களா, நல்லபடியாக நீ இருந்து பண்ணி வை, இதான் கரெக்டு. நானே தான் வந்து உத்தரவெல்லாம் அவங்ககிட்ட இருந்து வாங்கி கொடுத்தேன். குழந்தை பிறந்ததுக்கப்புறம் அந்த பையனுக்கும் அந்த பொண்ணுக்கும் சண்டையாகி போச்சு. ரெண்டு பேருமே குழந்தைய விட்டு போயிட்டாங்க. அந்த குழந்தை ஒரு நாலு நாளாக எங்கள் வீட்டில் தான் இருக்குது.
ஐயோ!
ஸோ தர்ஷன் பேர் அவ்வளோ அழகாக இருக்கான், மூணு வயசு தான், அவ்வளோ க்யூட்டாக இருக்கான்.
கேட்பாங்க.
எப்படி மனசு வருது குழந்தைய விட்டுட்டு போகிறதுக்கு? ஆயிரம் பிரச்சனைனாலும் ஆனால் இந்த காலத்தில் அப்படி துணிச்சலாக இருக்காங்க.
அந்த இருக்காங்க. அதனால வந்து திரைப்பட மகளிரை நீங்க சொல்றதெல்லாம் நாங்க ஏத்துக்கவே மாட்டோம். இன்னைக்கு நாங்க யதார்த்தத்துல நேரடியில நாங்க ஒண்ணு காதுல வர செய்தி இப்ப நீங்க தெரியுமே, ஃபேமிலி கோர்ட்டுன்னு ரெண்டு மூணு இருந்தது, இன்னைக்கு எந்த நம்பர்ஸ்க்கோ போயிட்டு இருக்குது. சின்ன சின்ன விஷயம் ரொம்ப ஈஸியா திருமணத்தை முறிச்சுட்டு போயிட்டே இருக்காங்கடா.
ஆமாம், யாருக்குமே பொறுமை இல்லாமல் இருக்குது. இல்லை, எனக்கு இந்த இன்டர்வியூவில் என்ன வருத்தமாக இருந்ததுன்னா, நான் வந்து எனக்கு எந்த பொல்லாப்புமே பேச பிடிக்காது.
அப்படி இருக்க
நான் எங்கே போனாலும் ஸ்மூத்தாக ஒரு இன்டர்வியூ பண்ணிட்டு வர ஆள்.
கண்டிப்பா.
திடீர்னு நமக்கு தெரிஞ்சவங்க இதை நான் அக்காவை சப்போர்ட் பண்ணுங்கிற எண்ணத்தில் கூட பேசலை. தான் உத்தமன், ஆனால் அவள் வந்து ரொம்ப கெட்டவன் சொன்னது எனக்கு மனசு ஒத்து வரல. ஏன்னா ஒருத்தரை வந்து லவ் பண்ணும்போது உனக்கு அவள் பெரிய ஒரு சொப்ன சுந்தரியாக தெரியுறாங்க. நீங்கள் லவ் பண்ணுறீங்க, கல்யாணம் பண்ணுறீங்க, கூட வாழறீங்க.
இப்ப அது என்ன தேவைன்னு நான் சொல்றேன். ஏன்னா நல்லா வயசாச்சு, எல்லாம் அவங்க வீட்டு குழந்தைகளே கல்யாணத்துக்கு நிக்கிறாங்க. அப்படி இருக்கும் பொழுது இப்ப இதெல்லாம் பேசக்கூடாது. இப்ப அந்த குழந்தைங்க சமூகத்துல வேற இடத்துல போய் மக்களை அப்ப ஃப்ரெண்ட்ஸை சந்திக்கும் போது அதெல்லாம் இருக்கு. ஏன் எல்லாருக்கும் ஒரு எம்பாரசிங்.
அதே அதே மாதிரி இன்னொன்று என்ன சொன்னார்னா, தத்தெடுக்க வேண்டிய அவசியம் என்ன, பெத்த குழந்தைய சரியாக வளர்க்காம தத்தெடுக்க வேண்டிய அவசியம் என்ன? நான் சொன்னேன், ஏன் தத்தெடுத்தா என்ன இருக்குது, அவங்களுடைய சொந்த காசு. ஒரு பொண்ணு வந்து சொன்ன பேச்சு கேட்க மாட்டேன்ட்டு போயிடுறா. அப்போ அதுக்கு அவங்க குழந்தையுடைய அன்பு இல்லாமல் அவங்க வளரணுமா? ஒரு குழந்தை இருக்கட்டும்னு நினைக்கிறாங்க.
தத்து எடுக்கிறது இது இப்போ பெட்ஸுக்கு அவ்வளோ செலவு பண்ணி என்னென்னவோ பண்ணிக்கிட்டு உங்களுக்கு தெரியும். அப்படி இருக்கும் பொழுது பழைய ஒரு அமைச்சர் இருந்தாங்கடா, ஜோதி வெங்கடாச்சலம், காங்கிரஸ் மினிஸ்ட்ரியில இருந்தாங்க ஜோதி வெங்கடாச்சலம்னு.
தெரியும் எனக்கு, அவங்களுக்கு தெரியும்.
அவங்களுக்கு ரெண்டு பையன் ஒரு பொண்ணு. அப்புறம் அவங்க சவுத் ஆப்பிரிக்காலேருந்து ஒரு குழந்தைய அவங்க தத்து எடுத்து வளர்த்து ஆளாக்கி கல்யாணம் பண்ணி அனுப்பிச்சாங்க. அதனால ஒன்றும் தப்பு கிடையாது உங்களை உங்களுக்கு. அதாவது இது வந்து குடும்ப குடும்பத்தில் ஐஸ்வர்யா நடிக்க போகணும்னு சொல்லும் பொழுது இவங்க லோன்லியாக ஃபீல் பண்ணியிருக்கலாம் குழந்தைய, அதில் என்ன தப்பு இருக்கு அவங்க எடுக்க அதை அதெல்லாம் நம்ம வந்து அது அவங்களோட தனிப்பட்ட விஷயம்.
அவங்க அவங்களுடைய ஆசை இல்லையா? எனக்கு வந்து என் வீட்டில் நான் இன்னொரு குழந்தை வேணும்னு நான் நினச்சேன்னா அது என்னுடைய, நான் வந்து உன்ன அதுக்கு நீ பால் டின் வாங்கி கொடுன்னு கேட்கலையே, நீ அதை காப்பாற்று, நீ அதுக்கு வந்து பேம்பர் போடுன்னு நான் கேட்கலையே, நான் தானே அதை வளர்க்குறேன்.
ம் அது சரி.
அப்போ உங்களுக்கு என்ன ரைட் இருக்குது?
ம் ம்
அது நீங்கள் கூட கூட வாழலை, வாழ்ந்தா கூட உங்களுக்கு ஒரு ரைட் இருக்குது. ஏம்மா எனக்கு அதெல்லாம் இஷ்டம் இல்லைம்மா, நீ என்னை கேட்டுட்டு பண்ணுமான்னு கூட சொல்லலாம்.
ம்
நீங்கள் விவாகரத்து பண்ணிட்டு போயாச்சு. அவங்க லைஃப்பில் அவங்க கல்யாணம் பண்ணி முப்பத்தெட்டு வருஷம் ஆச்சு, இப்போ போய் பேச வேண்டிய அவசியம் என்ன?
இல்லை இல்லை இப்போ அந்த தத்து எடுக்கிறதுலாம் அந்த கொ அந்த குழந்தைங்க இதெல்லாம் கேட்டால் எவ்வளோ மனசு வருத்தப்படுவாங்க. பட் அவங்கெல்லாம் lakshmi மாவோட அந்த டாட்டர்லாம் அவள் ஸ்டெல்லா மாரிஸ் கல்லூரியில் அவளை அட்மிஷன் பண்ணும்போது நாங்கள் போய் அட்மிஷன் பண்ணோம்.
படித்த அவ பெங்களூரில் நல்ல இடத்துல வேலை பார்த்துட்ருக்கா.
நல்ல ஆக்சுவலி அவள் ப்ளஸ் டூ நல்ல மார்க் வாங்கும்போது ரொம்ப நாங்கள் சந்தோஷம். எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னாங்க. அப்புறம் எனக்கு தெரியும், நாங்கள் நான் சிவா lakshmi அக்கா மூணு பேரும் தான் போயிட்டு ஸ்டெல்லா மாரிஸில் போய் சிஸ்டர் பார்த்தோம், சிஸ்டர் பிரின்சிபலில் பார்த்தோம். அது என்னோட நான் அலுமினே, அது அங்கே படித்தது வந்து போனோடனே வந்து ஐயோ கிடைக்குமோ கிடைக்காதோன்னு லக்ஷ்மிக்கா ரொம்ப இது பண்ணிட்டு இருந்தாங்க. அப்புறம் போனோடனே நான் திரும்ப இவங்க யார், நேஷ்னல் அவார்டு வின்னர், இவங்க எவ்வளோ பெரிய நடிகை, தமிழ் தெலுங்கு மலையாளம் ஹிந்தி கன்னடம், கடைசியில் அவங்க கன்னடத்துலேருந்து வந்த பிரின்சி பிரின்சிபல் அவங்க.
ம்.
உடனே அவங்க சொன்னாங்க, ஐயோ லக்ஷ்மிமா டாட்டரை நாங்கள் இங்கே ப காலேஜில் சேர்த்துக்கிறதுக்கு எங்களுக்கு பெருமையாக இருக்கும் அப்படின்னு சொல்லி.
நல்லதுக்கா நீங்கள் சிலதெல்லாம் சொன்னது. ஏன்னா எனக்கு ரொம்ப வருத்தமாக இருந்தது.
இல்லை அது மாதிரி பட்டி
அந்த வீடு கூட அப்புறமா நான் விசாரித்தேன். அந்த இன்டர்வியூ முடிச்சுட்டு வந்தோடனே அந்த வீடே ஏற்கனவே இவர் ஒருத்தருக்கு விற்று திருப்பி ரெண்டாவது தடவை விற்றாருங்கிறதையும் சொன்னாங்க. அது உங்களுக்கு தெரியுமா?
இல்லை அப்படின்னு அது இல்லை இல்லை அந்த வீடு என்னென்னா அவங்க டிஸ்போஸ் பண்ணணும் அப்படின்னு அவர் நினச்சாரு.
அது
அது மேலே வந்து ஒரு ஒரு திரைப்படம் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீட்டு மேலே கடன் வாங்கியிருந்தார். கடன் வாங்கிட்டு இருக்கும் பொழுது அப்புறம் அந்த வீடு தேவையில்லை. ஏன்னா அவ அவர் மூன்றாவதாக திருமணம் பண்ணாங்கல்ல Shanthi, she such a wonderful lady. அவங்க அவங்க சாந்தி வந்து அவங்களுக்கு அவங்க வழியாக அவங்களுக்கு ஒரு வீடு கிடச்சிது. அதனால இவங்க ஷிஃப்ட் ஆகி அங்கே போயிட்டாங்க. அப்படி இருக்கும்பொழுது இந்த வீட்டை டிஸ்போஸ் பண்ணணும்னு சொல்லும்போது ஒரு டாக்டர், அந்த டாக்டர் கூட நான் என்னை வந்து மீட் பண்ணார். ஏன்னா அந்த என்ன ஆயிடுச்சு, இவர் வந்து டாக்டர்கிட்ட என்ன சொன்னாங்க, அது மேலே கடை, அந்த டாக்டருக்கு அந்த வீட்டை போயஸ் கார்டனில் ஒரு வீடு வாங்கி அது ஒரு கெஸ்ட் ஹவுஸாக ஆக்கணும் அப்படின்னு அந்த டாக்டருக்கு ஆசை. Is an young டா டாக்டர், ஒரு நாற்பது நாற்பத்தி ரெண்டு வயசு தான் இருக்கும் அவருக்கு. ஆனால் அவர் என்ன நினச்சிட்டாரு, சரி இதுக்கெல்லாம் நம்ம நேராக அவங்க சந்திக்கவே இல்லை. இவங்க என்ன பண்ணினாங்க, மோகன் என்ன சொல்லியிருக்காரு, இல்லை கடன் இருக்குன்னொன்னே டாக்டர் வந்து பர்சனலாக லோன் போட்டு அவருக்கு டாக்டருன்றதுனால ஈஸியாக லோன் கிடைச்சிது. ஃபஸ்ட்டு அந்த லோனை கிளியர் பண்ணிட்டாரு. அப்புறம் என்ன செஞ்சிட்டாரு, மோகனும் அவரும் போய் பத்திரப்பதிவில் டாக்டர் பேரில் மாற்றி கொடுத்துட்டாரு. ஆனால் அது அப்புறம் என்ன பிரச்சனை ஆயிடுச்சுன்னு சொன்னால், இந்த இதை மீடியேட் பண்ணாங்க பாருங்க. இந்த மீடியேட் பண்ண இந்த இடம் இருக்குன்னு டாக்டர்கிட்ட சொன்னது அவர் மோகனுக்கு தெரிஞ்ச ஒரு ஒரு புரோக்கர்.
புரோக்கர்
ஒரு டாக்டர் அந்த வீடை பால் காய்ச்சணும்னு கொண்டு போய் உள்ளே நுழையும் போது பார்த்தா அந்த புரோக்கர் அந்த வீட்டில் இருக்கார். அப்புறம் அவரை வெளியேற்றவே முடியல. டாக்டர் இங்கே இஎம்ஐ க பணம் கட்டிக்கிட்டே இருக்கிறாரு. அவ அவரால் அந்த வீட்டையும் மீட்ட முடியல. அப்போ இவங்க சைட்லேருந்து ஒரு கோஆப்ரேஷனும் வரல. அப்போ தான் எல்லாருக்குமே ஒரே சஸ்பிஷன், எதுக்கு இப்போ இவர் வந்து இவர் வந்து வீடை வேக்கண்ட்டாக கொடுக்கணும், இது ஏன் இவர் மோகன் கொடுக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கடைசியில் உங்களுக்கு தெரியுமே நம்ம அட்வொகேட் ஆனந்த் ஆனந்த் தான் அதை மீட்டு அந்த டாக்டருக்கு அவர் கொடுத்தாரு.
ஆனந்த். ம் ம்
ஸோ அதனால் வந்து அதுலேயும் அவருக்கு ஒரு பிரச்சனை யார் ஏற்பட்டுச்சு.
ம்.
அப்புறம் அந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள்.
அதான் என்ன இவர் தான் ரொம்ப கஷ்டப்பட்டு அதை வாங்கி கொடுத்தா மாதிரி சொல்கிறாரு. நான் தான் ஆ நான் தான் ஆனந்தை பற்றி சொல்லவே இல்லை.
அப்படியா?
நான் தான் ரொம்ப கஷ்டப்பட்டு நான் இன்டர்வியூ எல்லாம் கொடுத்து மீடியாலாம் என்னை பற்றி எழுதின உடனே பயந்து போய் போலீஸ் வந்து அதை காலி பண்ணி கொடுத்தாங்க.
இல்லையே, இப்போ அந்த மீடியேட்டர் வந்து அது அவருக்கு சர்மாக்கு தெரிஞ்சவர், மோகன் சர்மாக்கு தெரிஞ்சவர் தான். அவரு தான் டாக்டர் கிட்ட போய் சொன்னது. அப்புறம் அவர் எப்படி அவர் உள்ளே போனார்? அவங்க ஐயோ அந்த பார்த்தீங்கன்னா அந்த ஆ, அந்த ஃபுல் குடும்பமே அவங்க ஃபேமிலி எல்லாருமே இருந்து அந்த அந்த அப்பார்ட்மெண்ட்ஸ் அவங்க.
இவ்வளோ ஃப்ராடுத்தனம் அவர் பண்ணிட்டு அவர் எதுக்கு மற்றவங்கள சொல்கிறாரு? ரொம்ப வருத்தமாயிடுச்சு எனக்கு எனக்கு
<laughs> இல்லை, நான் என்ன சொல்கிறேன்னா, ம- மோகன் வந்து அவரும் கலை உலகில் அவரும் அவர் கலையை நம்பி வந்தவர். அவர் பாலக்காடு அந்த பக்கம் கோயம்புத்தூர் அது வந்தவர். அதை வந்து நம்ம மதிக்கணும். நம்ம கலையை, நம்ம கோ ஆர்டிஸ்டை
இல்லை, நான் மதிச்சு தான் ரொம்ப பெருமையாக பேசினேன். நான் மதிச்சு அவரை பற்றி ஓப்பனிங்கில் நேஷ்னல் அந்த ஃபிலிம் இன்ஸ்டியூட்டோடைய அவார்ட் வின்னிங் டைரக்டர் ஜென்யூன் ஷூட்டிங்கில் வந்து நான் எதுவும் ஃபேஸ் பண்ணதில்லை, கரெக்டாக தான் ஒர்க் பண்ணி கொடுத்துட்டு போயிருக்காரு.
அஃப்கோர்ஸ்
பட் திடீர்னு இன்னொரு பக்கத்தை நான் அப்போ தான் பார்த்தேன். ஆக்சுவலாக வந்து விஜய் வந்து இப்போ வரப்போறாரு அரசியல், இதுக்கு என்ன நினைக்கிறீங்கன்னு கேட்டது கூட அவர் ஏதோ சந்தோஷமாக சொல்வாருன்னு தான் நினச்சேன். யங்ஸ்டர்ஸ் வரணும். உடனே வந்து தேவையில்லாமல் வந்து டிஎம்கேவை அட்டாக் பண்ணார். அது வந்து ஒரு தேவையில்லாத ஒரு விஷயம்.
அதெல்லாம் தேவை கிடையாது.
அதெல்லாம் வந்து நமக்கு தேவையில்லாதது. யாரையும் அட்டாக் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை.
யாருமே அவங்க திறமையில வர்றவங்க.
எல்
ஈவன் நம்ம பார்த்தா நம்ம நம்ம க கலைஞர் ஃபேமிலி எடுத்தால் கூட அவங்களுக்கு திறமை இருக்கு, ஒன்றும் மட்டும் கிடையாது. அவங்களாம் கஷ்டப்பட்டு தான் அவங்க அவங்க அந்த பொசிஷனை மேலே வராங்க. அதெல்லாம் நம்மளுக்கு தேவை. எதுக்கு அவங்கள தேவையில்லாமல்?
என்னமோ தெரியல, என்ன ஆயிடுச்சோ, கொஞ்சம் எல்லாத்தையும் ரொம்ப ஒரு மாதிரி பேசினார். ஏன்டா அந்த இடத்துல உட்காந்தோங்கிற மாதிரி ஆயிப்போச்சு. இதுக்கு ஒரு விளக்கம் கொடுக்கணும். பட் நான் மட்டுமே கொடுத்தா சரியாக இருக்காது, கொஞ்சம் விஷயம் தெரிஞ்சவங்களும் இருக்கணுங்கிறதுக்காக தான் இன்றைக்கி ஒரு எப்படியோ உங்கள் இன்டர்வியூ இருந்ததை கேட்டு வாங்கிட்டேன். Thank you so much.
ஆனால் நான் என்ன சொல்றேன்னா, அது ஒன்றே ஒன்று சொல்றேன்னா, வயது ஆக ஆக முதிர்ச்சி அடைய அடைய உங்களுக்கு வந்துட்டு நீ நீங்கள் வந்து நல்லதை பேசுறதை விட்டுட்டு இப்படி எல்லாமே.
கரெக்ட். வயது ஆக ஆக விட்டு கொடுத்துட்டு போகிறது ரொம்ப நல்லது.
இது வரைக்கும் அவங்க பிரிஞ்சு இவ்வளோ வருடங்கள் ஆன போது கூட அவர் எனக்கு தெரிஞ்சு இப்போ இந்த ஒரு ரீசெண்டாக ஒன் இயராக தான் இப்படி பேசுகிறாரு.
என்ன அட்டென்ஷன் கிரேவிங்காக இருக்காரா, இல்லை அப்படி பேசினாதான், இல்லை அவருக்கு ஏதாவது ஃப்ரஸ்ட்ரேஷனா, இல்லை அவருக்கு வேறு ஏதாவது பிரச்சனையா, ஒன்றும் தெரியல.
அது இது வரைக்கும் என்ன
இவ்வளோ பேசும்போது ஆக்சுவலாக குமரன் ஸ்டோர்ஸுங்கிறது கூட இன்றைக்கி ஒரு மிகப்பெரிய ஒரு அருமையான ஒரு நிறுவனம். இன்றைக்கி டி நகரில் அவங்க பரம்பரை பரம்பரையாக அந்த இடத்துல இருக்காங்க.
கண்டிப்பாக.
ஒரு ஆயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்டை வந்து இவரதை அவங்க பிடிங்கிட்டாங்கன்னு சொல்கிறது வந்து எனக்கு அதை டைஜஸ்ட் பண்ணவே முடியல.
அதுவும் இந்த போயஸ் கார்டன் வீட்டில் எல்லாம் அந்த அந்த புரோக்கர்னு சொல்கிறவர் அவர் இருந்தார் பாருங்க. அப்போ வந்து அந்த நெய்பர்ஸ்க்கெல்லாம் பெரிய தொல்லையாக போயிடுச்சு. அதாவது அந்த ட்ரெஸ் பாஸ் பண்ணி அந்த வீட்டுக்குள்ளே போயிட்டாங்க. அதனால் அந்த அதில் வந்து அதை வித் விற்கிறவங்களுக்கு ரொம்ப பொறுப்பு இருக்குது. வேக்கண்ட்டாக வாங்கினவர்கிட்ட அதை ஒப்படைக்கணும். அதை இவர் தவறிட்டார். அதுக்கு டாக்டர்கிட்ட கோஆப்ரேட், நான் டாக்டரையும் சத்தம் போட்டேன்.
கடனெல்லாம் கொடுத்து அவங்க பாவம் இல்லையா?
டாக்டரையும் கூப்பிட்டேன், என்ன டாக்டர் நீங்கள் பார்த்து நீங்கள் சாவியை வாங்கணும்ல, நீங்கள் எப்படி நீங்கள் அமுச்சு விட்டுருங்கன்னு சொல்லிருக்கீங்க இப்படி. அப்புறம் இந்த டாக்டரும் நிறைய ட்ரை பண்ணியிருக்காரு மோகன்கிட்ட, கொஞ்சம் கோஆப்ரேட் பண்ணுங்கள், எப்படிங்க அந்த மீடியேட்டர் நடுவில் வந்து உட்காந்துட்டாருன்னு சொல்லிட்டு.
இதே மாதிரி அக்காட்ட மேனேஜர் ஒருத்தர் கணேசன் இருந்தார், உங்களுக்கு ஞாபகம் இருக்கா?
ஆமாம் ஆமாம், பெரியவர்.
அவர் கூட ஒரு எட்டு லட்ச ரூபா வந்து அவர் கொடுக்காம வந்து ஏமாத்திருக்காரு.
ம்
கையெழுத்து போட்டு கொடுத்துட்டு போய் ரிசீவ்டுன்னு கொடுத்துட்டு காத்தால வந்து வாங்கிக்கோன்னு சொல்லிட்டு காத்தால வாங்கலாம்.
எல்லாத்தையும் இவங்க விட்டு கொடுத்துட்டாங்க. ஏன்னா இவங்களுக்கும் எவ்வளவோ வாழ்க்கையில் சோகத்தை பார்த்தவங்க.
கொஞ்சம் நஞ்ச சோகம் பாவம்.
எவ்வளோ சோகத்தை. ஏன்னா அந்த பெரிய ப பெண் கூட அப்போ அவ்வளோ அவ்வளோ அந்த பருவத்தில் அவள் தெரியாமல் எவ்வளோ சில மிஸ்டேக்ஸ் நடந்தது. பட் இன்னைக்கு அவ அவளையும் வாரி அணைச்சி தான் சேர்த்துட்டு இருக்காங்க. தான் பெற்ற பெண்ணுன்னு அவங்கள விடலை. அன்னைக்கு அவங்க என்கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது கூட சொன்னாங்க, எனக்கு அப்புறம் என்ன இதெல்லாம் எடுத்துக்கிட்டோம், அந்த குழந்தைங்க என்னோட ரெண்டு குழந்தைங்க எடுத்துக்கிட்டோன்னு தான் சொல்கிறாங்க. அக்கா எல்லாத்தையும் நான் கொடுக்குறேன் அவளுக்கு, அவள் பாதுகாப்பாக வைக்க தெரியாதுன்னு தான் நான் பிரித்து கொடுக்கல அவளுக்கு அப்படின்னு தான் அவங்க சொல்கிறாங்க. ஏன்னா அந்த மாதிரி, ஏன்னா அக்கா வந்து நிறைய புத்தகங்கள் படிப்பாங்க, நிறைய பெரிய பெரிய ஆட்களோட படைப்பாளிகளோட நிறைய அவங்க வந்து பழகுனவங்க.
ரீசெண்டாக கூட எனக்கு ஒரு மெசேஜ் போட்டாங்க, நம்ம இஷா யோகாவில் வந்து ஏதோ ஒரு கர்மான்னு ஒரு புக்கு படி ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு.
ஆ பாருங்க, அந்த மாதிரி ஒரு இன்டலெக்ட்.
அந்த மாதிரி நல்ல விஷயங்கள். அவங்க ரொம்ப சாய்பாபாவுடைய டிவோட்டி அவங்க, சாய்ராம் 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 தான் சொல்லிகிட்டே இருப்பாங்க.
ஆமாம்,
ஸோ அப்படி இருக்கும் பொழுது அவங்க குழந்தைக்கு செய்யாமல் போயிடுவாங்களா சொல்லுங்கள்?
சரி அதெல்லாம்
இப்போ சம்டைம்ஸ் குழந்தைங்க வந்து பெற்றவங்களை புரிஞ்சுக்கலன்னா நம்ம என்ன பண்ண முடியும் இல்லைங்களா?
ஆ ஆமாம் கண்டிப்பாக.
அவளுக்கு அவளுடைய கௌரவம், அவளுக்கு வந்து நான் அம்மாட்ட கேட்க மாட்டேன், நான் சுயமாக இருப்பேன் அவள் நினைக்கிறா. தப்பு இல்லை, இருக்கட்டும். என்றைக்கா இருந்தாலும் அம்மா தான் அவளுக்கு வரதானே போகுது.
ம்
அம்மா சுயமாக சம்பாரிச்சது. அவரும் அவருக்கும் அவங்களுக்கும் வேற ஒன்றும் குழந்தை பெற்றுக்கல. அவங்க
இன்னைக்கு வந்து ஐஸ்வர்யாவும் என்னன்னா ப பணத்துக்கு இப்போ அவளுக்கே தெரியுது, அவளே சொல்கிறா எனக்கு வயசாயிடுச்சு, எனக்கு வந்து என்ன பெ என் பெற்ற தாயை நான் எப்படி விட்டுருவேன்னு அப்படி பேசுகிற அளவுக்கு இப்போ அவளும் மன முதிர்ச்சி அடைஞ்சிருச்சு.
மாறி வரா. Very good, very good.
So அந்த மாதிரி இதெல்லாம் ஒரு ஃபேமிலிக்குள்ள
Because நான் ஐஷோட பழகின வரைக்கும் ரொம்ப நல்ல குழந்தைக்கா, ரொம்ப நல்ல குழந்தை.
இதெல்லாம் தொப் தொப்புள் கொடி பந்தம்டா அவங்களோட.
அவளும் எங்களுக்கு சீரியல் ஆக்ட் பண்ணியிருக்கா.
இன்னொன்று வந்து பெற்றால் தான் பிள்ளையா அப்படின்றது நம்ம மக்கள் திலகம் சொன்னாப்புல. அது மாதிரி அந்த குழந்தை வந்து ரெண்டாவது குழந்தை வந்து கண்ணு அவங்களுக்கு சிவாக்கும் லக்ஷ்மிமாக்கும் கண் ஒவ்வொன்றும் அவ்வளவு அந்த குழந்தைய அவ பெரிய சந்தோஷத்தை கொடுத்தா அவங்க ரெண்டு பேருக்கும். ஸோ அவங்களுக்கு
ஆமாக்கா, அவ்வளோ பெரிய ஒரு வீட்டில் அம்மான்னு கூப்பிட ஒருத்தர் இல்லாத போது அம்மான்னு கூப்பிடும்போது எவ்வளோ சந்தோஷமா இருக்குது. எங்கள் வீட்டில் என் பசங்கள்லாம் வெளியூரில் இருக்காங்க. இந்த குட்டி ஓரி ஒரு நாய்க்குட்டி இருக்குது, அது பண்ணுற அட்டகாசமே நமக்கு அவ்வளோ சந்தோஷத்தை கொடுக்குது. நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு பெட்டுக்கு எவ்வளோ செலவு பண்ணுறோம், ஒரு குழந்தைக்கு பண்ணக்கூடாதா?
செலவு பண்ண இல்லை அந்த மாதிரி அது வந்து அவங்க தனிப்பட்ட விருப்பம், அதை அவங்க செய்கிறாங்க. இதெல்லாம் நம்ம கமெண்ட்ஸ் எல்லாம் கொடுக்கக்கூடாது. அவங்க மேலாம் செல்ஃபிஷாக இருக்கலாம். வேலைக்காரங்களுக்கு கூட சாப்பாடு கொடுக்கறதுக்கு யோசிக்கிற நிறைய பேரை நம்ம பார்த்துருக்கோம். இவங்க வந்து தான் பிள்ளையாக எடுத்து எல்லாம் அவங்க பண்ணுறது, அது யாராக இருந்தாலும் அதை நம்ம பாராட்டணும். இப்படி தான் நம்ம முதிர்ச்சி அடைஞ்சிட்டு போகணும் பப்பி. நான் கொஞ்ச நாள் நம்மளோட இருந்தோம் வாழ்ந்தோம், அவங்கள வந்து தேர்ட் பார்ட்டி கிட்ட தூத்துறதுன்றது எவ்வளோ ஒரு மட்டமான செயல். என்ன சொல்கிறீங்க?
ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா என்னுடைய வாழ்க்கையிலையும் நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு இவ்வளோ தூரம் வந்துட்டேன்.
ஓகே, டைவர்ஸ் ஆச்சு, எல்லாம் ஆச்சு. பட் எனக்கு என்னமோ தெரியல, எனக்கு யாரையுமே அதை பற்றி பேசவே எனக்கு பிடிக்கல. Not necessary தான் நான் ஃபீல் பண்ணுறேன்.
தேவையில்லை. கண்டிப்பாக.
இல்லைங்களா? கர்மா தியரிங்கிறது என்ன? யாரை பற்றியுமே நீ அவதூறு பேசாதங்கிறது தான் கர்மா தியரி.
ஆமாம்.
ஆக்சுவலாக உன் நினைப்பாலும் உன் உள்ளத்தாலும் உன்னுடைய நாவினாலும் நீ வந்து யாருக்குமே தீங்கு நினைக்காதன்னு தான் சொல்கிறாங்க.
ம். கண்டிப்பாக. ஏதாவது ஒரு கோபத்தில் ஒரு சொல் சொல்லியிருந்தா கூட பரவாயில்ல. இதெல்லாம் வந்துட்டு அவர் எடுத்து இப்படி உரைக்கிறத நான் கண்டிப்பாக எதிர்க்கிறேன்டா.
இல்லை, நான் கண்டிப்பாக நான் கூட இது வந்து அவர் மனசு நோகடிக்கணுங்கிறதுக்காக இன்னைக்கு பேசல.
அது அது
எனக்கு என்னன்னா, எனக்கு ஆறலை, எனக்கு ஆறலை.
கண்டிப்பா. ஏன்னா அவரும் நம்ம திரைக்கடை நம்ம க நம்ம க கலைக்கூடத்தில் இருக்கிற ஒரு நடிகர் தான். அதுவும் வந்து அவரும் அவார்டெல்லாம் வாங்கி அவரும் இந்த கலையை நம்பி வந்தவர். அவ வந்து உங்களுக்கு வந்து அவங்க ஒரு நடிகை மனைவியாக இருந்தாங்க கொஞ்சம் காலத்தில். அதற்காக இன்னைக்கு வயது போயிடுச்சுன்னு நீங்கள் அது வந்து அதை நம்ம we don't want to entertain.
மேரேஜ் முப்பத்தெட்டு வருஷத்துக்கு அப்புறம் பேசுறது கண்டிப்பாக தப்பு தான்.
கண்டிப்பாக. என்ன சொல்கிறீங்க?
நீங்களாம் என் மேலே இவ்வளோ அன்பு வச்சிருக்கிறதுனால நான் சொல்கிறேன், எப்போவுமே எந்த ஒரு பெண்ணுமே வந்து விவாகரத்தை ரொம்ப சந்தோஷமாக செய்யறதில்ல. வேறு வழி இல்லாமல் சந்தர்ப்ப சூழ்நிலையினால தான் அவங்க விவாகரத்து அப்படிங்கிற ஒரு சூழ்நிலைக்கே தள்ளப்படுறாங்க. அப்படி இருக்கும்போது விவாகரத்தான அந்த பெண்ணையோ இல்லை அந்த ஆணையோ ரெண்டு பேருமே சரி, ரெண்டு குடும்பமும் சரி, தேவையில்லாமல் பேசக்கூடாது. அதே மாதிரி அவங்களுக்கு இன்னொரு திருமணமாகி அவங்க சந்தோஷமாக இருக்காங்க, பல வருடங்கள் வாழ்ந்துட்டாங்கன்னும் போது அவங்கள பற்றி தரக்குறைவாக பேசுகிறதும் தப்புன்னு நான் ஃபீல் பண்ணுறேன். கண்டிப்பாக என் மேலே அன்பு வச்சுருக்க எல்லாரும் அதை கரெக்டாக நீங்களும் ஃபீல் பண்ணுவீங்க. மறுபடியும் உங்கள் எல்லாரும் இன்னொரு நல்ல நிகழ்ச்சியில் சந்திக்கிறேன். எனக்கு கோஆப்ரேட் பண்ணி அட்லீஸ்ட் இந்த உண்மையை என் கூட இருந்து உங்களுக்கும் எடுத்து சொன்ன ஜெயந்திக்காக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். யூஸ்வலாக எல்லோரும் என்ன சொல்லுவாங்க, ஐயோ வேண்டாமா, எந்த வம்பிலையும் என்னை இழுக்காதன்னுவாங்க. அதுக்காக இல்லை, ஒருத்தரை பற்றி நம்ம பழகினவங்களை பற்றி ஒரு தப்பான ஒரு ஒருத்தர் வந்து ஒரு வார்த்தை சொல்கிறாருன்னா அதை கரெக்ட் பண்ண வேண்டியது எங்களுடைய கடமையாக நாங்கள் நினச்சோம்.
கண்டிப்பாக.
நன்றி, வணக்கம்.
For more such exclusive contents, do subscribe this channel and click the bell icon.